அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா, நம்ம சோயா பீன்ஸும் மீல் மேக்கர் வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்ச சோயா பீன்ஸு அதை இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ வந்து சின்ன மீல் மேக்கர் தான் எடுத்திருக்கோம். ஒரு நூறு கிராம் அளவு எடுத்திருக்கோம். இப்போ அதையும் அதே பாத்திரத்திலே போட்டுக்கலாம். இது வந்து குட்டி மீல் மேக்கர்னால நான் ஒன்றாவே செய்கிறேன். நீங்கள் வேணால் தனித்தனியாக வேக போட்டுக்கலாம். இதுக்கு வந்து அடுப்பத்தை வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே ஒவ்வொன்றா அதில் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, வெங்காயம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி போட்டுக்கலாம், கரெக்டாக வரும். இப்போ எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்க போகிறோம். பாதாம் பருப்பு ஒரு பத்து போட்டுக்கலாம். நான் வந்து எல்லாமே ஒரே ப எல்லாம் வேக வைக்கிறனால ஒரே பாத்திரத்தில் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் தனித்தனியாக சோயா தனியாக, சோயா பீன்ஸ் தனியாக, தக்காளி வெங்காயம்லாம் தனியாக போட்டுக்கலாம். நான் வந்து இதிலே நல்லா கழுவிட்டு பாருங்கள், லைட்டாக நம்ம அடுப்பத்தை வச்சுருக்கனால சூடாக இருக்கும் தண்ணி. அதிலே இந்த சோயாவை எல்லாத்தையுமே போட்டு நல்லா கழுவிடலாம். ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றிக்கலாம், சுடு தண்ணி. அவ்வளோதான். அந்த தக்காளி வந்து நடுவால் உள்ள அந்த இதெல்லாம் எடுத்துட்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து தனித்தனியாக கூட வேக வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுட்டோம். ஏன்னா இது சின்ன மேல் மீல் மேக்கர் தான், அதனால் சுடுதண்ணி தான் ஊற்றி கழுவிருக்கோம் நல்லா. ஒவ்வொன்றா வேக வைக்கிறதுக்கு டைம் ஆகும், அதனால் எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. பாருங்கள், கொஞ்சம் சூடான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்துடும். நம்ம இந்த மாதிரி போடும்போது சீக்கிரமாக வெந்துடும், எல்லாமே ஒரே டைம்லேயே வெந்துடும். பாருங்கள், இதில் வந்து நம்ம soya soya beans, meal maker, தக்காளி ஒரு ரெண்டு, ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி நான் நம்ம தாளிக்கிறப்ப போட்டுக்க போகிறோம். ஒரு மூணு பெரிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு மூணு பச்சை மிளகா, பாதாம் பருப்பு ஒரு பத்து, தேவையான அளவு உப்பு, இவ்வளோ தான். இது போட்டு இப்போ நம்ம நல்லா வேக வச்சுக்க போகிறோம்.
சோயா வந்து நல்லா ஊற வச்சதுனால சீக்கிரமாக வெந்துடும். திரும்ப நம்ம கிரேவி செய்யும்போது ஃபுல்லாகவே வெந்துடும். பாருங்கள், எப் நல்லா வெந்துருச்சு. ரொம்பவும் வெந்தாலும் கரைஞ்சிரும். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம தண்ணி வடிகட்டிட்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பாதாம் பருப்பு இதை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இதை மட்டும் எடுத்தாச்சு. பாதாம் பருப்பு வந்து நீங்கள் தோலோடையும் போட்டுக்கலாம், தோலை எடுத்துட்டும் போட்டுக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக இந்த வேலை முடியும். நம்ம ஒவ்வொன்றா வேக வச்சுக்கிட்டு டைமு டைம் ஆகும். அதனால் ஒன்றா போட்டாச்சு எல்லாத்தையும். இது எல்லாத்தையும் இப்போ வந்து ஒரு அரைச்சிக்கலாம். நல்லா நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ பீன்ஸும் மீல் மேக்கர் மட்டும்தான் இப்போ தனியாக இருக்குது. இப்போ கிரேவி ரெடி பண்ணிவிட்டு அதில் இதை போட்டுக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் இருக்குது. நம்ம அதே பாத்திரத்தில் தான் செய்கிறோம். நான் வந்து கோல்டு வின்னர் ஊற்றிருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய்க்கும் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கோம். சோம்பு நல்லா பொரியட்டும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தெறிக்கும், அதனால் கொஞ்சம் மூடி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம், நம்ம ஏற்கனவே அரைச்சிருக்கோம், அதனால் சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு, பெருசாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும். இந்த வெங்காயம் நல்லா செவக்கட்டும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வரைக்கும் நல்லா கொஞ்சம் வேகட்டும் வெங்காயம்.
ரொம்பலாம் செவக்கணும்னு இல்லை. இப்போ இதிலே கொஞ்சம் எள்ளு போட்டுக்கலாம். இந்த எள்ளு போடுறனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஏன் எள்ளு போட்டு அரைக்கலைன்னா ஒவ்வொரு சமையலும் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் ஜீரகமும் எள்ளும் நம்ம லாஸ்ட்டில் போடுறோம் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். நம்ம வேக வச்சு அரைச்சிருக்கோம். தாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் போடுவோம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. இந்த அளவு வதங்கினா போதும். பாருங்கள், இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். நம்ம பச்சை மிளகா வேறு போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் இதுவே போதும். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்ப்போம். அது கொஞ்சம் நல்லா நம்ம குழம்புலாம் ரெடி பண்ணுறப்ப அதை போட்டுக்கலாம். இப்போதைக்கு இது போட்டிருக்கோம். மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. பாருங்கள், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லி மிளகாத்தூள், அதோட கொஞ்சம் கம்மியாக ம மல்லித்தூள். கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம போட்டிருக்கோம், ரொம்ப போடலை. இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இது வந்து தக்காளி, வெங்காயம், பாதாம் பருப்பு, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இதெல்லாம் நம்ம வந்து வேக வச்சு அரைச்சிருக்கோம். இதில் நீங்கள் முந்திரி கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த இதெல்லாம் வேக வச்ச தண்ணி நல்லா சுத்தமானது தான். அது வந்து கொஞ்சம் நாங்கள் இந்த பீன்ஸ் இதெல்லாம் போடுறப்ப கொஞ்சம் கட்டாயிருச்சு. அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம மீல் மேக்கரும் சோயா பீன்ஸும் நம்ம போட்டோம், போட்டு கிண்டியிருக்கோம். அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இது வந்து மட்டன் மசாலா.
நம்ம வந்து இது நல்லா குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் தான் கரம் மசாலா போட போகிறோம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் இப்படி குழம்பு மாதிரி இந்த மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம். நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை இந்த மாதிரிலாம் இடியப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பூரிக்கும் நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் வேக விட போகிறோம். இப்போ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவு குழம்பு வேணும்னு சொன்னால் இப்படி குழம்பாவே யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வத்த விட்டோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கு மேலே தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, இதே அளவு தான் இருக்கும் தண்ணி. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெறும் சோ மீல் மேக்கர் மட்டும் வச்சு செய்கிறதுக்கு இந்த மாதிரி சோயா பீன்ஸும் போட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ கொஞ்சமாக லெமன் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றிட வேணாம், நம்ம தக்காளியே நிறையா போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக ஒரு சின்ன பழமாக இருந்தால் ஒரு அரை அரை லெமன் போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இது கரம் மசாலா, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். மீல் மேக்கர் வாங்கினீங்கன்னா இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே இந்த குழம்பு நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.